ஹாய், உங்கள் அத்தனை பேருக்கும் என்னோட வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் NGT Tamil சேனல்லேருந்து ஒன்று போட போகிறேன். இங்கே பாருங்கள், டவர் ஃபேன் எக்கச்சக்கமாக பயங்கரமாக ஒன்று அனலாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் வெயில். அதனால் இப்போதைக்கு ஓடிட்டு இருக்கிறது டவர் ஃபேன். இந்த டவர் ஃபேனில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா, இந்த பக்கம் பார்த்தீங்களா, இந்த பக்கம் ஃபுல்லாக இந்த காற்றை இழுத்து தான் நம்மளுக்கு வந்து இதில் தள்ளும். அப்படி இருக்கும்போது இங்கே உள்ள டஸ்ட்டு எல்லாமே ஃபார்ம் ஆகி இந்த இடத்துல பாருங்கள், பார்த்தீங்களா, அப்படியே பிளாக் ஆகிடும். உள்ளே வந்து பிளாக்காக டஸ்ட் ஆகிடுது, பயங்கரமாக டஸ்ட் ஆகிடும். இதை வந்து பராமரிச்சாக்கா நல்ல சூப்பரான ஃபேன். எப்படி பராமரிக்கணும்னா, ஒரு 6 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு, ஒரு 8 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு நம்மளே வீட்லேயே பண்ணலாம். ஒரே ஒரு ஸ்க்ரூ டிரைவரு, ஒரு துணி, அவ்வளோதாங்க. இப்போ பார்த்துட்டீங்கன்னாக்கா இதை எப்படி கழட்டுறது, சர்வீஸ் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்கள், 1 2 3, இதில் 1 4, மொத்தம் 4 4 8 போல்ட் நட்டு இருக்குங்க. இந்த 8 போல்ட் நட்டு நம்ம கழட்டினோம்னா ரிமூவ் பண்ணிடலாம் உள்ள ஃபேனு. இப்போ வாங்க, அந்த போல்ட் நட்டு எல்லாத்தையும் நான் கழட்டுறேன் பாருங்கள். பார்த்துக்கிட்டிங்களா, 1 இந்த சைடு இருக்கும், இந்த சைடு இருக்கும். இதை வந்து இப்படி வச்சு இதை கழட்டுறோம், இந்த சைடு இதை கழட்டுறோம். அதே மாதிரி இந்த டவர் ஃபேனில் இந்த கேப்பில் இருக்குது, இந்த கேப்பு எல்லா ஸ்க்ரூ சைடில் உள்ள ஸ்க்ரூ எல்லாத்தையும் நீங்கள் கழட்டிடுங்க. இந்த பாருங்க, ஓகேங்களா? இப்போ எல்லாத்தையும் நம்ம இந்த பாருங்கள், மொத்தம் எல்லா ஸ்க்ரூவையும் கழட்டியாச்சு. இதை கழட்டி ஓரமாக வச்சுட்டு இந்த ஃபேனை இப்படி வச்சு இதை வந்து இப்படி இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இப்படி ஓப்பன் பண்ணு, இப்படி ஓப்பன் பண்ணு. ஓப்பன் ஆகுதா? ஓப்பன் ஆகுதா? இந்த இடத்துல ஒரு கிளிப்பு மாதிரி இருக்கும், அதை அமைக்கி ஓப்பன் பண்ணணும். அவ்வளோதாங்க. இந்த பாருங்க, ஓப்பன் பண்ணியாச்சுங்க.
நல்லா பாருங்கள். இப்போ ஓப்பன் ஆகிட்டு, ஓப்பன் ஆன உடனே இது வந்து இந்த இதுக்கும் இந்த இதுக்கும் போகிறதுக்கு உள்ள டஸ்ட்டு பாருங்கள். இது ஒயரு, இது கம்ப்ளீட்டாக ஒயர். இங்கே பாருங்கள், டஸ்ட்டு பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், எக்கச்சக்கமான டஸ்ட்டு இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஃபேனு உள்ளே இழுக்கும்போது அந்த டஸ்ட்டானது வந்து அப்படியே கம்ப்ளீட்டாக உட்காரு. இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த பாருங்கள். ஓகேங்களா? இப்போ இந்த ஃபேனை கழட்டணும் அப்படின்னாக்கா இந்த இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு கிளிப்பு உள்ளே இருக்குது பாருங்கள், ரெண்டு ஸ்க்ரூ உள்ளே இந்த இருக்குது பாருங்கள், ரெண்டு ஸ்க்ரூ. இந்த ரெண்டு ஸ்க்ரூவையும் கழட்டினோம்னாக்கா இந்த ஃபேனு வெளியில் வந்துடும். ஓகேங்களா? பாருங்க, நல்லா பாருங்கள். இதோ ஒன்று கழட்டியாச்சு. அதே மாதிரி இந்த பக்கம் ஒன்று. இதோ இது ரெண்டை கழட்டியாச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து இதில் வந்து ஒரு கிளிப்பு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த கிளிப்பை இதை அமுக்கி உருவுனீங்கன்னாக்கா இது வந்துடும். ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த சொட்டரை இப்படி ஓடுறது ஒடியாடுறதுக்கு உள்ளது. இதை நம்ம ரிமூவ் பண்ணலாம், இல்லைன்னா ரிமூவ் பண்ண வேண்டியதில்லை. இதை ரிமூவ் பண்ணினாக்கா கீழே ரிமூவ் பண்ணோம்னாக்கா நீட்டுக்கு வந்து கீழே வந்துடும், தனியாக வந்துடும். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து கழட்டுறதுக்கு கொஞ்சம் சுதந்திரமாக இருக்கும். இதை பாருங்க, பயப்படாதீங்க, பயப்படாமல் நீங்கள் பாட்டில் கழட்டலாம். எல்லாம் கழட்டுறது தான், அப்படியே செட்டாக மாட்டுறது தான், க்ளீன் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் இப்படி தான் கழட்டி ஆகணும். கழட்டி இந்த கண்டென்சர் போகும் சமயத்தில் மோட்ரு ஸ்லோவாக வர்றதுக்கு அதை மாற்றணும். இல்லைனாக்கா இந்த மோட்ரு போடுறதுக்கு இதை மாற்றணும். அவ்வளோதான். எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து ரெடிமேட் மாதிரி சக்கு சக்கு சக்குன்னு வாங்கி வாங்கி மாற்றிக்க வேண்டியது தான்.
சர்வீஸ் மட்டும் நீங்கள் பண்ணி கரெக்டாக வச்சிங்கனாக்கா அந்த டஸ்ட்டுனா எல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்துட்டுனாக்கா உங்களுக்கு நல்லா இன்னும் கூலிங் இந்த காற்று தூக்கிட்டு வந்து கூலாக கொடுக்கும். இது பார்த்தீங்களா, இதை கரெக்டாக அந்த ஒயர் தனியாக வருது பாருங்க. ஓகேங்களா? நல்லா பார்த்துங்க, இந்த ஒயர் தனியாக வருது பாருங்க. ஏன் இந்த ஒயர் நம்ம தனியாக இருக்கோம்னாக்கா க்ளீன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இது பாருங்க, இதை இப்படி தனியாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஒயரை க்ளீன் பண்ணால் கொஞ்சம் வசதியாக இருக்கும். இப்போ நம்ம இது மேலே ரெண்டையும் கழட்டியாச்சு. கழட்டிட்டு இந்த இதை வந்து இப்படி எடுங்க. இது ஒரு கிளிப்பு மாதிரி. இந்த கிளிப்பு மாதிரி இப்படி எடுத்துக்கிட்டீங்கனாக்கா இந்த வெளியில் வந்துட்டுங்களா, இதெல்லாம் தூசி பாருங்கள். தூசி பார்த்தீங்களா? இதை பாருங்கள், தூசி பாருங்கள், இதை பாருங்கள், பார்த்துக்கிட்டீங்களா? இப்போ வந்து இந்த ஃபேனை வந்து அடியில் ஒரு ஸ்க்ரூ ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது அப்படியே அப்படியே கழுத்துங்க கீழே. இந்த இருக்கு பாருங்கள் இந்த ஸ்க்ரூ. இந்த ஸ்க்ரூவை நம்ம வந்து கழட்டணும் அப்படின்னாக்கா அலன் கீன்னு ஒரு கீ ஒன்று இருக்கும். அதை போட்டு இதை கழட்டினீங்கனாக்கா இந்த இதுலேருந்து வெளியில் வந்துடும். இது ரிப்பேர் ஆனாலும் ரொம்ப டஸ்ட் இருந்தாலும் நம்ம கழுவுறது தான் கழட்ட போகிறோம். இப்போ அவ்வளவு டஸ்ட்டு இல்லை, அதனால் வந்து அப்படியே வச்சு நம்ம தொடச்சிக்கலாம். ஓகேங்களா? இதுதாங்க இப்போ கழட்டுறது. அசம்பிளி க்ளீன் பண்ணிவிட்டு உங்களை அசம்பிளி பண்ணும்போது நான் காட்டுறேன். ஓகேங்களா? இந்த பாருங்கள் எப்படி இருந்துச்சு, எப்படி ஆகிட்டு கம்ப்ளீட்டாக எல்லாம் சுத்தமாக தொடச்சி. இதை பாருங்க, இதை பாருங்க. இப்போ நம்ம அதே மாதிரி எப்படி கட்டலாமோ அதே மாதிரி உள்ளே வந்து எல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ பாடியை வந்து மேலே உள்ள கவரை வந்து இப்போ நம்ம ஃபிட் பண்ணுறோம். இதை பார்த்துங்க, இதுதான் கவர் ஃபிட் பண்ணுறது. இது மடியில் வச்சுக்கிட்டு கூட நீங்கள் பண்ணலாம். சீட்டிங் பாருங்க, 4 ஸ்க்ரூ, 4 ஸ்க்ரூ, 1 2 3 இது 4. ஓகேங்களா? இப்போ 4 ஸ்க்ரூவையும் டைட் பண்ணுறோம். எல்லாம் லைட்டாக டைட் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக நீங்கள் டைட் வச்சுக்கிங்க அணைஞ்சோன்னே. அப்போ தான் சீட்டிங் கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வந்து 6 மாதத்துக்கு ஒரு ட்ரிப் நீங்கள் கழட்டி கரெக்ட் பண்ணிட்டீங்கனாக்கா மோட்ரு எந்த விதமான ஃபால்ட்டும் இருக்காது. த்ரோ காற்று வந்து த்ரோ வந்து கரெக்டாக அடிக்கும். தூசியை வந்து உங்களுக்கு இந்த பக்கம் தான் இழுக்குது. அதனால் அதை கரெக்ட் பண்ணிக்கிங்க. மொத்தம் 8 ஸ்க்ரூ நல்லா டைட் பண்ணிவிடுங்க. அது ஓவராக பிடிச்சி டைட் பண்ணாதீங்க. இது பிளாஸ்டிக்கு, அதாவது கை டைட்டு வச்சா போதும். ஓகேங்களா? நல்லா வாஷ் பண்ணி கரெக்ட் பண்ணி போட்டிங்கனாக்கா அது பாட்டில் நம்மளுக்கு வருஷ கணக்கில் வரும். ஓகேங்களா? பாருங்க, இப்போது த்ரோ எப்படி இருந்தது, எப்படி ஆயிட்டு. ஓகேங்களா? லைன் கொடுத்தாச்சு, எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள். இப்போ ஆன் பண்ணுறோம். 1 ஒன்றுலேயே எவ்வளோ அது சவுண்டு வருது பாருங்கள். 2 3. இதை வந்து ஆன் உள்ள சிங்காது பாருங்க. இதை வந்து நம்ம மேனுவல், இது நம்ம கையால் தான் வச்சுக்கணும். ஓகேங்களா? டவர் ஃபேனு சூப்பராக வாங்கின மாதிரியே ஆயிட்டு. எப்படி வருது பாருங்க டவர் ஃபேன். இதே மாதிரி உங்களுக்கு அடுத்ததில் ஒரு நல்ல ஒரு வீட்டுக்கு தேவையானது தாய்மார்கள் மற்றவங்க யாருமே வேலை தெரியாதவங்க அத்தனை பேரும் ஈஸியாக நம்மளே சர்வீஸ் எப்படி பண்ணலாங்கிறத நான் அடுத்த இதில் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது NGT Tamil channel. மறந்துடாதீங்க, லேட்டாக இருந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவேன். கொஞ்சம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நான் வந்து இந்த வீடியோலாம் போடுறதை கொஞ்சம் தள்ளி வச்சுருந்தேன். இப்போ வந்து கண்டினியூவாக வந்து முடிஞ்ச அளவுக்கு ஈஸியாக என்ன நம்ம செய்ய முடியுமோ அத்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.